போன அம்மா சொன்னா இந்த சேர்த்து மூணு விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் சொல்றது நடக்கும் சொல்றது தான் நடக்கும் சொல்றது மட்டும்தான் நடக்கும் கருபசாமி போய்ட்டு நூறு நாள் ஆகும் சாமி என் முன்னால் கேட்குறப்ப நூறு நாள் தொண்ணூறு நாள் ஆகும் சாமி மூணு மாதம் ஆச்சு எங்கே இருக்குது என்ன இருக்குன்னே தெரில சாமி என் மனைவி தான் எனக்கு எல்லாம் உலகம் எப்படி என் மனைவி தான் எல்லாம் உலகம் நான் போவாத கோவில்லை போவாத இல்லை ஆனால் என்னால் கண்டுபிடிக்க முடியல சாமி என் மனைவி எப்படியாவது கண்டுபிடிச்சி சேர்த்து வை சாமி ஆ சொல்ல வந்தானே கேட்டா ஆ ஓ மூணு மாதம் இல்லை அப்படின்னா முப்பது நாளில் வரச்சு கொடுத்துறேன் எப்படி மூணு மாதம் அல்ல முப்பது நாளில் வர வச்சு கொடுத்துட்றேன் உன் மனைவி உன்னோட நான் சேர்த்து வச்சிடறேன் ஒன்று சேஃப்டியாக தான் இருக்குது சேஃப்டியாக தான் ஒரு இடத்துல இருக்குது கொஞ்சம் மனசு இதாகலை சரியில்லை அதை சரி பண்ணி கொண்டாந்து இது பண்ணி விட்றேன் உன்னோடைய சேர்த்து விட்றேன் இல்லையா வந்துச்சா தெ த கர்வசாய் இல்ல ஏலத் આવે இத கண்டுபிடிச்சத கர்வசாய் யாரலாம் பாருங்க ஏ கண்டுபிடிச்சத மலை போலி போலீஸ் யார நம்ம சொல்லி கர்வசாய் சொன்னாரு லையா அவர் குடித துப்புனால தான் நான் அப்படி சொல்லி சொல்றேன் நான் தான் காவல்தான் புரியுதா உன் போட்டேன் உன்னகிட்ட சொல்லிவிட்டு முப்பது நாளில் தான் ஃபுல்ல வந்து போன இடம்னா சரியில்லை ஒன்றும் இது பண்ண முடியல நான் உங்களை நம்பி வந்துட்டேன்னு சொல்லி நம்ம காலையில் விழுந்துட்டான் அலசி பிடிக்கணும் பிடிச்சி அவனோட மனைவி அவனோட சேர்த்து வைக்கணும் சொல்லி தான் எடுத்தேன் குதிரையை கெடுத்து புறத்து என்ன பண்ணேன் உன்னை முப்பது நாளுக்கு உள்ளே போன அம்மாசு சொன்னேன் இல்லையா இந்த அம்மாசுக்குள்ள உனக்கு சேர்த்து வச்சுட்டேன் இல்லையா அதனால

இந்த கருப்பு சாமி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான் இது சத்தியம்